மகளை கரியன கொய்து மனசு ஒலித்து நான் உழக்கிய கோட்டை இதுதான் சுரந்தம் இதுதான் அதோ ராஜகிரி ஆடுவார் ஆட்டமும் பாடுவார் பாட்டுமாய் அந்நியர் கழித்திருக்க யாரது மண்ணிலே யாரது நாடகம் பார்ப்போம் என்று நான் படையெடுக்க என்னடா முடியும் உன்னால் என்று என் எதிரிகள் கொக்கரிக்க இதுவும் முடியும் இன்னமும் முடியும் என்று நான் வாழெடுக்க பேர்கூட்டம் உள்ளம் கலங்க மராட்டிய மண்டல மக்கள் கழிச்ச நான் கட்டி காத்த கோட்டை இதுதான் அதோ கல்யாணம் கண்ணீர் விட்டு கதறிய பெண்கள் அய்யோ என்று அலறிய குழந்தைகள் முடிவறியாது தவித்த முதியோர் கொடியோர் கையில் சிக்கி கிடந்தனர் பகைவர் புளிப்படியாக போர்க்களம் ஏந்தி மராட்டிய கொடியை நான் ஏந்திய போட்டை